அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாங்க, நாம இன்றைக்கு இந்த காணொலியில விற்பனைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். நாம இப்ப பார்த்து கொண்டிருக்கிற இந்த தார் சாலை முகப்புல தான் விற்பனைக்கு வந்துள்ள இந்த விவசாய நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் சாலை முகப்பு வந்து ஒரு நூறு அடி இருக்குன்னு சொல்றாங்க. மேலும் இந்த சாலை வந்து பாத்தீங்கன்னா பேருந்துகள் செல்லக்கூடிய ஒரு தார் சாலை. இந்த பேருந்துகள் செல்லக்கூடிய தார் சாலை முகப்புல தான் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு புஞ்சை நிலம், வளமான செம்மண் நிலம். இந்த நிலத்துல கிணறு, ஆழ்துளை கிணறு, மின்சார இணைப்பு போன்ற வசதிகள் எதுவும் இல்லை. Plain land. இந்த நிலத்துல தற்பொழுது விவசாய பணிகள் எதுவும் நடைபெறவில்லை. ஆனால் இந்த நிலத்தை சுற்றிலும் விவசாய பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியா பாருங்க. அப்பதான் நீங்க நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். சாலை முகப்பில் இந்த நிலம் இருக்கிறதுனால இந்த நிலம் வந்து ஒரு விவசாய பயன்பாட்டிற்கும் பொருத்தமா இருக்கும். அதே சமயம் ஒரு பண்ணைகள் வைப்பதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமா இருக்கும்னு சொல்றாங்க. நீங்க வந்து ஒரு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை போன்ற பண்ணைகள் வைப்பதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமா இருக்கும்னு சொல்றாங்க. இல்லை நீங்க வந்து ஒரு ஆழ்துளை கிணறு அமைத்து ஒரு சிறிய அளவுல விவசாயம் செய்வதற்கும் இந்த இடம் வந்து பொருத்தமா இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது ஒரு காய்கறிகள், கீரை, கடலை, உளுந்து போன்ற பயிர்கள் செய்வதற்கும் இந்த இடம் வந்து பொருத்தமா இருக்கும்னு சொல்றாங்க. மேலும் மரவகை பயிர்களான மகோகனி போன்ற மர மர வகைகள் பயிர் செய்வதற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமா இருக்கும்னு சொல்றாங்க. இந்த நிலம் எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுகாவில் உத்திரமேரூர்லேருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. பேருந்துகள் செல்லக்கூடிய தார் சாலை முகப்புல நூறு அடி சாலை முகப்புடன் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. எண்டத்தூர்ல இருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், நெல்வாய் கூட்டு ரோட்ல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், மாமண்டூர் புக்கத்துறை கூட்டு ரோட்ல இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு எழுபத்தஞ்சு சென்ட்டு. ஒரே ஒரு உரிமையாளர். இந்த நிலத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு அறுபதாயிரம் ரூபாய் சொல்றாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை. நீங்கள் நிலத்தை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் நேரடியாக விலை விவரங்களை குறைத்து பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட விரும்பினால் நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து திரையில் இடது கை பக்கம் கொடுத்துருக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் விருப்பங்கள் மற்றும் பகிர்வுகள் எங்களை உயர்த்தும். இதே போன்று உங்களிடம் உள்ள எந்த ஒரு சொத்தினையும் விரைவாக எளிமையாக விற்பனை செய்வதற்கு எங்களை எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற எண்ணில் அழையுங்கள். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.